அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது இந்த ஈரான் இஸ்ரேல் மோதலில் பார்ட் முப்பதுக்குள் என்ற பண்ணுகின்றோம். இந்த ஒரு முக்கிய நோக்கம் என்னவென்றால், இன்றைய அல் ஜசீரா செய்தியும் கார்டியன் செய்தியும் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றது. என்னென்றால், ஈரான் கமேனி ஈரான் அலி கமேனி அமெரிக்காவை ஆக்கிரமிப்புக்கு எதிராக எச்சரிக்கிறது. இஸ்ரேல் வடக்கு காசா மீது குண்டு நடத்துகிறது. அதாவது இரண்டு விடயங்கள் இப்ப உலக பரப்பில் அந்த செய்தி அடிப்படை என்னென்றால், தற்பொழுது இலங்கை நேரப்படி மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வியாழக்கிழமையா. அப்ப இப்போது கூட காசாவில் குண்டுமழை பொழியப்படுகின்றது. இந்த இந்த ஈரான் மீது தாக்கலாதே, அதாவது நாம் சொன்னோம் இல்லையா, இன்று வியாழக்கிழமை இலங்கை நேரப்படி காலை முதல் போர் நிறுத்தம் என்று, அந்த நிறுத்தம் உண்மையிலே இருக்கா? ஆனாலும் யாரும் இந்த போர் நிறுத்தம் என்று இல்லை, இருவரும் தாக்கி கொள்ளல. ஆனால் அந்த வெறித்தனத்தை கொண்டு காசாவில கொண்டு கொட்டுறான் இஸ்ரேலிய நாய்ப்படைகள். புரியுதானே? அதாவது அஹ் போர் நிறுத்தம், அதாவது போர் நிறுத்தம் இல்லை, ஆனால் ரெண்டு பேரும் மோதிக்கொள்ளல. நாங்கள் ஏற்கனவே தந்த பிரகாரம் இந்த வியாழக்கிழமை இலங்கை நேரப்படி காலை என்றால் இப்ப இரவும் கண் பன்னெண்டு மணி நேரம் கடந்துட்டு இல்லையா? யுத்தம் எங்கேயுமே இல்லை, எந்த மோதலும் நடக்கல. ஆனால் அலிகமனி அவர்கள் ஆஹ் இஸ்ரேலை எச்சரிக்கின்றார். ஈரான் கமேனி அவர்கள் அமெரிக்காவின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக எச்சரிக்கிறது. இஸ்ரேல் வடக்கு காசா மீது குண்டு வீச்சு நடந்துகிறது நடத்துகிறது. இது நான் சொல்லல, அல் ஜசீரா செய்தியும் சொல்லுது, கார்டியன் செய்தியும் சொல்லுது. அந்த செய்தியை மட்டும் தரப்புறோம், நம்ம கருத்து பின்னுக்கு பார்ப்போம். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்கின்றன. காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் இன்று காலை முதல் குறைந்தது முப்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக காசா மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிப்பதாக அல் ஜசீரா சொல்லுது. அந்த எண்ணிக்கையில் குறைந்தது பதினாலு பேர் வடக்கு எல்லையில் கொல்லப்பட்டவர்கள், காசா வடக்குல. இதே நேரம் ஈரான் உச்ச தலைவர் கமேனி அலி கமேனி அவர்கள் நாட்டின் ஆயுத படைகளை வாழ்த்தினார். மேலும் எதிர்காலத்தில் அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டால் அமெரிக்க தளங்கள் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தப்படலாம் என்று கூறுறார். அப்ப யுத்த நிறுத்தம் இல்லைதானே, ஆனால் அமைதி போக்கு ஒன்று போய்கொண்டிருக்குது. இஸ்ரேல் மீது கமேனி அவர்கள் மேலும் கூறுவதாவது, இஸ்ரேலுடனான சமீபத்திய மோதலில் தனது நாடு வெற்றி பெற்றதாக ஈரானிய உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த கூற்று மிகவும் ஆபத்தானது என்று ஓய்வு பெற்ற இஸ்ரேலிய கேர்னல் ஒருவர் கூறுகிறார்.
தொண்ணூறுகளில் இஸ்ரேலிய அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளராகவும் இருந்த யூரி ட்ரோமி டெல் அவிவிலிருந்து அல் ஜெசிராவிடம் கூறுகையில், போரில் வெற்றி பெற்றதாக ஈரான் கூறும் கூற்றுக்கள் நம்ப தகுந்தவை அல்ல என்று கூறுகிறார். நான் அதை உண்மையில் கேட்டதை என்னால் நம்ப முடியவில்லை என்றும் அந்த அண்ணாச்சி கூறுவது. இஸ்ரேலிய விமானங்கள் ஈரான் மீது சுதந்திரமாக சுற்றித் திரிகின்றன. இஸ்ரேலிய விமானங்கள் ஈரான் மீது சுதந்திரமாக சுற்றித் திரிகின்றன. எதையும் நம்பும் எதையும் அறிந்த ஒரு ஈரானியர் இருக்கிறார்களா என்பது எனக்கு சந்தேகம். ஆனால் மோதலை சுற்றியுள்ள ஈரானின் சொல்லாட்சி பெரிதாக முக்கியமில்லை என்றும் அவர் கூறுகின்றார். அவர்கள் இதை நன்றாக உணர்ந்தால் சரி. முக்கிய கேள்வி என்னவென்றால் நாம் எவ்வாறு ஒரு உடன்படிக்கைக்கு செல்கிறோம் என்பதுதான். சீனிச ஆட்சி கிட்டத்தட்ட சரிந்து விட்டது என்று கமேனி கூறுகிறார். கமேனி தனது வீடியோ செய்தியில் ஈரான் அமெரிக்காவின் முகத்தில் ஒரு கை அறையை வழங்கியது என்றும் சொல்லுகிறார். அமெரிக்காவில் ஒரு கையால் அரைஞ்சிக்கிறாங்களாம். உம் தலையிடாவிட்டால் சீனிச ஆட்சி முற்ற முற்றிலுமாக அழிக்கப்படும் என்று அமெரிக்கா உணர்ந்தால்தான் போரில் அமெரிக்கா தலையிட்டது என்று அவர் பார்வையாளர் கூறுறார். அதாவது கமேனி என்ன சொல்றார் என்றால், அமெரிக்கா அழிஞ்சிருக்கு, அவர் ஏற்கனவே அப்படி ஒரு எச்சரிக்கை கொடுத்தவர் தான், அமெரிக்கா அழிஞ்சிருக்கும் அதனால் தான் போருக்கு வந்தென்று கமேனி சொல்லுகின்றார். அஞ்சால ரம்மாமும் ரெண்டு பக்கம் ரெண்டு தலை தலையை உடைக்குது, பார்க்கலாம். சீனிச ஆட்சி கிட்டத்தட்ட சரிந்து இஸ்லாமிய குடியரசின் தாக்குதல்களால் நசுக்கப்பட்டது என்று கமேனி சொல்கின்றார். சரணடைதல், அவங்க சொன்னாங்க அந்த அன்கண்டிஷனல் கீழே சரணடை சொன்ன அமெரிக்கா சரணடைதல் ஒருபோதும் நடக்காது. ஈரானின் உச்ச தலைவர் கமேனி தலை தொலைக்காட்சி செய்தியில் ட்ரம்ப் தனது உரைகளில் ஒன்றில் சரணடைய வேண்டும் என்று ஏற்கனவே கூறியிருந்தார். சரணடைதல் ஒருபோதும் நடக்காது. ஈரானின் உச்ச தலைவர் கமேனி தனது தொலைக்காட்சி செய்தியில் ட்ரம்ப் தனது உரைகளில் ஒன்று சரணடைய வேண்டும். அதாவது இந்த இரண்டு செய்தியும் கலந்து வரத்தால மீண்டும் மீண்டும் வரலாமா? ஈரானில் சரணடைதல் அமெரிக்கா மட்டுமே திருப்தி அடையும், ஆனால் சரணடைதல் ஒருபோதும் நடக்காது. நமது நாடு சக்தி வாய்ந்தது என்ற உண்மையை நாம் ட்ரம்புக்கு வெளிப்படுத்தியுள்ளோம் என்று சொல்கின்றார். அமெரிக்க தளங்களை தாக்குவது ஒரு சிறந்த விஷயம், எதிர்கால அச்சுறுத்தல்களின் கீழ் மீண்டும் நிகழலாம் என்று கம்பெனி எதிர்க்கின்றார். அப்ப ஆக மீண்டும் மீண்டும் எங்களை தொட்டா நாங்க அடிப்போம், நீ அடிக்கவா நாங்க அடிப்போம். சரி, ஈரானுக்கு எதிராக எந்த ஒரு எதிர்கால ஆக்கிரமிப்பும் பெரும் விலையில் வந்து முடியும். ஈரானுக்கு அமெரிக்காவின் முக்கிய தளங்களை அணுகுவதும் அவற்றை அடைவதும் ஒரு சிறந்த விஷயம். எதிர்காலத்தில் புதுப்பிக்கப்பட்ட ஆக்கிரமிப்பு ஏற்பட்டால் அது மீண்டும் நிகழலாம். ஈரானின் எதிரிகள் ஏவுகணைகள் அல்லது நமது அணுசக்தி திட்டம் போன்ற ஷாக்கு போக்குகளை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அவர்கள் உண்மையில் நமது சரணடையை தேடுகிறார்கள். ஈரான் ஐநாவிற்கு கடிதம் எழுதுகிறது. அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களுக்கு ஈரான் ஐநாவுக்கு கடிதம் எழுதியுள்ளது. அணுசக்தி நிலையங்கள் மீதான சமீபத்திய தாக்குதல்களுக்கு அமெரிக்காவை முறையாக கண்டித்தும் தாக்குதலுக்கான அதன் சுய பாதுகாப்பு நியாயப்படுத்துதலை நிராகரித்தும் ஈரான் ஐநாவிற்கு கடிதம் எழுதியுள்ளதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது.
ஐநா சாசனத்தின் ஐம்பத்தி ஓராவது பிரிவின் கீழ் ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதல்களை தற்கா தற்காப்பு நடவடிக்கையாக நியாயப்படுத்த வாஷிங்டன் மேற்கொண்ட முயற்சிகளை ஐநா சபைக்கான ஈரானின் பிரதிநிதி அமீர் ஜயித் இரவானி நிராகரித்ததாக அவர் அதிகாரப்பூர்வமாக செய்தி வெளியிட்டுள்ளார். சர்வதேச சட்டம் மற்றும் ஐநா சாசனத்தின் அப்பட்டமான சிதைவு என்று ஈரான் இந்த விளக்கத்தை கண்டித்ததாகவும், இந்த தாக்குதல்கள் தெஹ்ரானின் இறையாண்மையை மீறுவதாகவும், அணுசக்தியை அமைதியான முறையில் பயன்படுத்துவதை நிர்வகிக்கும் கொள்கைகளை மீறுவதாகவும் அவர் கூறுகிறார். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மாநாட்டில் உரையாற்றிய அமெரிக்க தூதர் ரடி சியா, ஈரானின் அணுசக்தி தளங்களுக்கு எதிரான துல்லியமான நடவடிக்கை ஐநா சாசனத்துக்கு இணங்க கூட்டு சுய பாதுகாப்புக்கான உள்ளார்ந்த உரிமையின்படி உரி உரிமைகளின்படி மேற்கொள்ளப்பட்டது என்றார். ஈரானிய ஆயுதப்படைகள் இஸ்ரேலின் பல அடுக்கு பாதுகாப்பை உடைத்து நகர்ப்புற மற்றும் இராணுவ பகுதிகளை குறிவைத்து குறிவைக்க முடிந்தது. அமெரிக்கா அணு ஆயுத தளங்களை தாக்கியது, ஆனால் அதிகம் சாதிக்க முடியவில்லை என்றும் அவர் சொன்னார். ஐஏஇ ஒத்துழைப்பை இடைநிறுத்துவதற்கான மசோதாவை ஈரான் அங்கீகரித்துள்ளது. ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்புடனான ஒத்துழைப்பை நிறுத்தி வைக்கும் மசோதாவை நேற்று நாடாளுமன்றம் நிறைவேற்றிய ஒரு மசோதாவை ஈரான் அங்கீகரித்துள்ளதாக அந்நாட்டின் கார்டியன் கவுன்சிலின் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய நாட்டின் மீது தாக்குதல் நடத்தியதன் விளைவாக சர்வதேச அணுசக்தி முகாமை ஐஏஇ எதிராக ஈரானிய தலைவர்களிடமிருந்து வாய்வீச்சு எழுந்துள்ளது. மேலும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா தனது தாக்குதல்களை நடத்துவதற்கு நியாயப்படுத்தியதாகவும் அந்த நிறுவனத்தை அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். அமெரிக்க தளங்கள் மீது மேலும் தாக்குதல் நடத்துவோம் என்று மிரட்டும் கமேனி ஈரான் அமெரிக்காவின் முகத்தில் பலத்த அடி கொடுத்ததாகவும் மத்திய கிழக்கு நெருக்கடி நேரலை குறித்தாக செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார். பொது எதிரிகளை தோற்கடிக்க ரம்முடன் நெதன்யாகு தொடர்ந்து பயணி பணியாற்றுவார். இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இன்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் இணைந்து நமது பொது எதிரிகளை தோற்கடிக்கவும் நமது பணைய கைதிகளை விடுவிக்கவும் அமைதி வட்டத்தை விரைவாக விரிவுபடுத்தவும் தொடர்ந்து பணியாற்றுவார் என்று நெதன்யாகு மாம்ஸ் கூறியிருக்கின்றது. ஜனாதிபதி ட்ரம்ப் எனக்கு நீங்கள் அளித்த நெகிழ்ச்சியான ஆதரவிற்கு இஸ்ரேல் மற்றும் யூத மக்களுக்கு நீங்கள் அளித்த மகத்தான ஆதரவுக்கும் நன்றி தெரிவிக்கின்றார். நமது பொது எதிரிகளை தோற்கடிக்கவும் நமது பணைய கைதிகளை விடுவிக்கவும் அமைதி வட்டத்தை விரைவாக விரிவுபடுத்தவும் நாங்கள் தொடர்ந்து இணைந்து பணியாற்றுவோம் என்றும் பெஞ்சமின் ட்ரம்ப் பெஞ்சமின் மாம்ஸ் தெரிவித்திருக்கின்றார். ஈரான் மற்றும் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டிலிருந்து ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி தனது முதல் உரையை நிகழ்த்திய சிறிது நோ நேரத்திலேயே தானும் ட்ரம்பும் கைகோர்த்து நிற்கும் படத்துடன் நெதன்யாகு செய்தியை வெளியிட்டுள்ளார். அதாவது இந்த அமெரிக்காவுக்கு அடிக்கணும் திருப்பி அடிப்போம் என்று கமேனி அவர்கள் வெளியிட்ட செய்தி நேரத்துல ட்ரம்ப்ஸ் மாமுடன் பெஞ்சமின் மாம்ஸ் எடுத்துக்கொண்ட போட்டோ போட்டு நாங்க நல்ல குலசா இருக்கு, நெருக்கமா இருக்கிறோம் என்று அது ஒரு மிரட்டுற பாணியான எந்தா நீ மட்டும்தான் நாங்க ரெண்டு பேரும் இருக்கிறோம் இல்ல ரெண்டு முதல் எச்சரிக்கையானது என்று அரசு தொலைக்காட்சி ஒளிபரப்பாக்கிய உரையில் உச்ச தலைவர் கூறுகிறார். அவர்கள் நமது அணுசக்தி நிலையங்களை தாக்கினர். நிச்சயமாக இது சர்வதேச நீதிமன்றங்களில் குற்றவியல் வழக்கு தொடர தகுதியானது. ஆனால் அவர்கள் குறிப்பிடத்தக்க எதையும் செய்யவில்லை என்று அரசு தொலைக்காட்சி ஒளிபரப்பிய தொலைக்காட்சி உரையில் கமேனி இன்று காலையில் கூறியிருக்கின்றார். இந்த வார தொடக்கத்தில் இஸ்ரேலுடனான போரின் போது அமெரிக்காவால் தாக்கப்பட்ட அணுசக்தி தளங்களுக்கு குறிப்பிடத்தக்க எதுவும் நடக்கவில்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஈரானிய அணுசக்தி திட்டத்தை அளித்ததாக கூறிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை குறிப்பிட்டு கமேனி அசாதாரணமான வழிகளில் நிகழ்வுகளை மிகைப்படுத்தினார். மேலும் அவருக்கு இந்த மிகைப்படுத்த தேவைப்பட்டது என்று தெரிய வந்தது. இந்த வார்த்தைகளை கேட்ட எவரும் இந்த வார்த்தைகளுக்கு பின்னால் மற்றொரு உண்மை இருப்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அலி கமேனி தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க தளங்களுக்கு எதிராக மேலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஈரானிய உச்ச தலைவர் அலி கமேனி அவர்கள் அச்சுறுத்துகிறார். பிராந்தியத்தில் உள்ள முக்கிய அமெரிக்க தளங்களை ஈரான் அணுக முடியும் என்றும் தேவைப்படும் போதெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உச்ச தலைவர் மிரட்டுகின்றார். என்னுடைய பாசையா தலைவர் தெரிவிக்கின்றார், ஆனா அண்ணாச்சி மிரட்டுது. ஏதேனும் ஆக்கிரமிப்பு நடந்தால் அமெரிக்கா பெரிய விலையை செலுத்தும் என்றும் அயத்துல்லா அலி கமேனி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இஸ்லாமிய குடியரசு பிராந்தியத்தில் உள்ள முக்கிய அமெரிக்க மையங்களை அணுக முடியும் என்பதும் அது அவசியம் என்று கருதும் போதெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியும் என்றும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அதாவது எங்க மேலே நீங்க உரச நோண்ட நொங்கெடுக்க வந்தீங்கன்றால் வளைகுடா முழுவதும் தாக்கும், ரொம்ப ஜாக்கிரதை அப்படி என்று சொல்லுதோ பெருசு. உம் அத்தகைய நடவடிக்கை எதிர்காலத்தில் மீண்டும் செய்யப்படலாம். ஏதேனும் ஆக்கிரமிப்பு நடந்தால் எதிரி நிச்சயமாக அதிக விலை கொடுக்க வேண்டி வரும் என்றும் ஈரான் அமெரிக்காவின் முகத்தில் பலத்த அடியை வழங்கியது என்றும் உச்ச தலைவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவின் மத்தியஸ்துடன் இஸ்ரேலுடனான நாட்டின் போர் நிறுத்தத்திற்கு பிறகு தனது முதல் பொது கருத்துக்களில் தனது நாடு அமெரிக்காவின் முகத்தில் பலத்த அடியை வழங்கி இருக்கின்றது என்று ஈரான் உச்ச தலைவர் தெரிவித்திருக்கின்றார். இன்று அலி கமேனி தெஹ்ரானுக்கு எதிரான இஸ்ரேலுடனான போரில் அமெரிக்கா இணைந்த போது எந்த சாதனையும் பெறவில்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அமெரிக்க ஆட்சி நேரடியாக போரில் நுழைந்தது, ஏனெனில் அது அவ்வாறு செய்யவில்லை என்றால் சியனிச ஆட்சி முற்றிலுமாக அழிக்கப்படும் என்றும் அது அதை உணர்ந்து அந்த ஆட்சியை காப்பாற்றும் முயற்சியில் அது போரில் நுழைந்தது என்பதையும் என்றும் அவர்கள் எதையும் சாதிக்கவில்லை என்றும் அலி கமேனி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்லாமிய குடியரசு அமெரிக்காவின் முகத்தில் பலத்த அடி கொடுத்தது. அது பிராந்தியத்தில் உள்ள முக்கிய அமெரிக்க தளங்களில் ஒன்றான அல் உதைத் விமான தளத்தை தாக்கி சேதப்படுத்தி இருக்கின்றது. அது உண்மைதானா? பிந்திய வீடியோக்கள் கிளிப்பு எல்லாம் பார்க்கின்ற போது மனித அழிவு இல்லாம விமானங்கள் அவருடைய முகாம்கள் எல்லாம் கொஞ்சம் தாக்கப்பட்டிருக்கான். அது கொஞ்சம் நாங்க சொன்ன இந்த ஹைபர் சேகன் அவன் தான் கொஞ்சம் சரியான வேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டிக்காரன் போலிக்கிறேன். எல்லாரையும் அசர வச்சு இந்த ஹைபர் சேகன் கொஞ்சம் தாக்கத்தை செலுத்திருக்கான். வளைகுடாவுல ரொம்ப பயம் வந்துட்டா. இந்த இடத்துல நம்ம கருத்து ஒண்ணு சொல்லணும். இந்த வளைகுடா இருக்காங்கல்ல அந்த அரபுகள், அரபு அரபு ஜந்துக்கள், அந்த ஜந்துக்கள் எல்லாம் அவங்க நேர மீசையில தரையில விழுந்தாலும் மீசையில மண்படாத கவரிமான் பரம்பரை இல்ல இந்த அரபி கூட்டங்கள். அதான் அந்த வளையம்பொடிமான அந்த தலையில எல்லாம் அந்த கூட்டம் தான். அந்த ஜெம்மங்கள் அமெரிக்க மாம்சுகிட்ட மந்தாடி இருக்கிறாங்க. இந்தா இதை உடனே நிறுத்து நிறுத்தண்டு. உண்மையிலேயே அமெரிக்க மாம்சுக்கு இவங்க அந்த பெரிய ஒரு பிழைத்தையும் கொடுத்து கத்தார் லஞ்சம் கொடுத்தாங்கல்ல, அதெல்லாம் வாங்கிடுறதுக்கு சமாதான தூத்து விடுறாங்க. இந்த ரம்ஸ் மாமு பட்ட பாடு இருக்கே, அட்டா அட்டா அது சொல்ல மாட்டான் மனுஷன். திங்களாண்டு கத்தாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்தை தெஹ்ரான் தாக்கியது. இந்த தாக்குதலை அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது ஆஹ் வார இறுதி குண்டுவீச்சு நடத்தியதற்கு பதிலடி கொடுக்கும் முயற்சியாக நிலைமையை அதிகரிக்காமல் பார்த்தது. கத்தார் வெளியுறவு அமைச்சக செய்தியாளர் மஜீத் அல் அன்சாரி கத்தாரின் வான்பரப்பு படைகள் தாக்குதல்களை வெற்றிகரமாக முறியடித்தது, ஈரானிய ஏவுகணைகளை இடைமறித்தன என்றும் அவரும் மார்சாட்டுகின்றார். எங்கடா அப்ப உளுந்த எல்லாம் தலையிலே விழுந்துச்சு. காசா நகரின் முக்கிய நெடுஞ்சாலையான உமர் அல் முக்தார் தெருவை பற்றி த கார்டியன் ஒரு கட்டுரையை பெரிதாக வெளியிட்டிருக்கின்றது. இது இஸ்ரேல் காசா போரால் பெருமளவில் அழிக்கப்பட்டுள்ளது. இந்த இன்றைக்கு நடந்த சம்பவம். இருப்பினும் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு முந்தைய பலஸ்தீன வாழ்க்கையின் முனைகள் எஞ்சியுள்ளன. காசாவில் உள்ளவர்கள் குண்டுவீச்சு, பசி மற்றும் மோசமான வாழ்க்கை நிலைமைகளை எதிர்கொண்டாலும் தனிநபர்கள் இன்னும் கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் தங்கள் மனதில் வைத்திருக்க முயற்சிக்கின்றனர். வியாழக்கிழமை இன்று வியாழக்கிழமை காசாவில் உயிரிழந்தவரின் எண்ணிக்கை முப்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளதாக சற்று முன்னர் கார்டியன் தெரிவித்திருக்கின்றது. வியாழக்கிழமை காசாவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை குறித்த புதுப்பிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய படைகள் பிரதேசத்தில் முப்பத்தி ஐந்து பேரை கொன்றதாக அந்த பகுதியில் உள்ள மீட்பு பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் உதவி கே சேகரிக்க காத்திருந்த நான்கு பேர் உட்பட. காசா சிவில் பாதுகாப்பு நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் மெஹமூத் ஃபாசல் ஏஜென்சி பிரான்ஸ் பிரசிடம் கூறுகையில் காசா பகுதி முழுவதுமாக பல்வேறு இடங்களில் இஸ்லாமிய துப்பாக்கி சூட்டில் முப்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக பலகை செய்தி சொல்லுகின்றது. அவர்கள் மனிதாபிமான உதவிக்காக காத்திருந்த நான்கு பேர் என்றும் கூறுகின்றனர். அவன் மேல கொண்ட போறானே ஆறு தலையை கண்ண தூக்கி போட வேண்டியதான். இராணுவம் உடனடியாக ஏஎஃப்பி கருத்தின் பதில பதிலளிக்கையில் தகவல் தேவை என்று கூறுகிறது. இப்ப நான் கிடைச்சதுக்கு நாங்க அங்க கேட்டு சொல்றோம், தகவல் தேவையா?
உள்ளூர் சுகாதார அதிகாரிகள் இன்று முன்னதாக காசா நகரத்தின் ஷேக் ரத்வான் புறநகரில் இடம்பெற்ற குடும்பங்கள் வசிக்கும் ஒரு பள்ளியில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் குறைந்தது ஒன்பது பேர் கொல்லப்பட்டதாகவும், மற்றொரு தாக்குதலில் எக்லாமின் தெற்கில் உள்ள கான் யூனிஸில் ஒரு கூடார முகாம் அருகே ஒன்பது பேர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவித்தனர். இன்று காசா இனப்படுகொலையின் பேரழிவு சூழ்நிலையில் இருப்பதாக ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் கூறினார். அந்த ஆளு அந்த அந்த ஆளுக்காச்சும் கொஞ்சம் மனசு வந்திருக்கா? இன்று காசா இனப்படுகொலையின் பேரழிவு சூழ்நிலையில் இருப்பதாக ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் கூறினார். மேலும் இஸ்ரேலுடனான அதன் ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை உடனடியாக நிறுத்துமாறு ஐரோப்பிய ஒன்றியத்தை வலியுறுத்தினார் என்று ராய்டர் செய்தி கொடுத்திருக்கின்றது. பிரசல்ஸில் நடந்த ஐரோப்பிய ஒன்றிய உச்சி மாநாட்டிற்கு முன்பு செய்தியாளர்களிடம் பேசிய சான்செஸ், காசாவில் வெளியிடப்படும் படுகொலையின் மன்னிக்கவும் இனப்படுகொலையின் பேரழிவு சூழ்நிலை குறித்து உரையாற்றிய குழுவின் ராஜதந்திர சேவையின் சமீபத்திய மனித உரிமைகள் அறிக்கையை குறிப்பிட்டார். அப்ப ஆக பிரசல்ஸ்ல இவர் சொல்றாரு, ஸ்பெயின் பிரதமர் சொல்றார் அது ஒரு இனப்படுகொலை என்று. ஜெனோசைட் ஏற்றுக்கொள்றோம். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் வாஷிங்டன் போர் நிறுத்தத்தை அறிவித்ததிலிருந்து அவரது முதல் செய்தியான அடுத்த சில நிமிடங்களுக்குள் ஒரு வீடியோ செய்தியில் அவர் பேசுவார் என்று மீண்டும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த வாரம் நடைபெறும் என்று கூறிய பிறகு அமெரிக்கா ஈரான் பேச்சுவார்த்தைகள் நம்பிக்கைக்குரிய அறிகுறிகள் இருப்பதாக ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். முடிந்தவரை விரைவில் ஒரு பிணைப்பு ஒப்பந்தத்தை கண்டுபிடிப்பதை நோக்கி எங்கள் அனைத்து ராஜதந்திர முயற்சிகளையும் நாங்கள் இயக்குகிறோம் என்று கனடிய பிரதிநிதி அனிதா ஆனந்த் உடனான கூட்டு செய்தியாளர் சந்திப்பின் போதும் படேபுல் கூறினார். பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியின் இ த்ரீ குழுமம் எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் ஒரு மைய பங்கை வகிக்கும் என்று ஈரான் வெளிப்படையாக ஒரு ஐரோப்பிய கூறுபாட்டை விரும்புகிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்புடனான ஒத்துழைப்பை நிறுத்த கோரி ஈரானிய சட்டமன்ற உறுப்பினர் நடத்திய வாக்கெடுப்பை முற்றிலும் தவறான சம்சை என்று படேபுல் கூறியதை தொடர்ந்து இந்த கருத்து வந்தன. ஈரானிய அரசு தொலைக்காட்சியின் படி சர்வதேச அணுசக்தி நிறுவனம் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதலை ஓரளவு கூட கண்டிக்க மறுத்துவிட்டது என்றும் அவன் அதன் சர்வதேச நம்பகத்தன்மையை ஏலத்தில் விட்டுவிட்டது என்றும் நாடாளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் கலிபா கூறினார். ஈரானிய பாராளுமன்றத்தின் முடிவுக்கு இன்னும் ஈரானின் கார்டியன் கவுன்சிலின் ஒப்புதல் தேவைப்படுகின்றது. இது சட்டத்தை சரிபார்க்க அதிகாரம் பெற்ற அமைப்பாகும் என்ற செய்திதான் இன்றைய உலக பரப்பில். அப்ப என்ன உலக பரப்பில ஈரானிய பெரியவர் உரையாற்றின உரை ஒன்று வந்திருக்குது. காசாவில தொடர்ந்து தொடர்ந்து கொண்டு மழை பொறுகின்றது. ஸ்பெயின் பிரதமர் அழகாக தெளிவாக சொல்லுகிறார், காசாவில் ஒரு இனப்படுகொலை என்று.
நாங்கள் அமெரிக்காவை ஓங்கி அடித்துள்ளோம் என்று சொல்லப்படுது. இவ்வளவுதான் இன்றைய உலக பரப்பில் நடந்திருக்கிற செய்திகள். நாங்கள் நாளை காலை முதல் ஒரு நான்கு மூன்று செய்திகளை, இலங்கை செய்தி, அப்புறம் எங்கிடையும் இந்த என்னது செம்மண் இருக்குல்ல, அதெல்லாம் இறக்கப்புறம். நன்றி நேர்களே, நாளை காலையும் சந்திப்போம். நன்றி.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.